الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய பல ஒழுங்கு நடைமுறைகளையும் வழங்கியிருக்கிறது. அடிப்படையானதாக நம்முடைய அனைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பல இடங்களில் சொல்றான். அதிலே மிக முக்கியமானது என்னவென்றால் சூரா அல் பையினா என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதாவது முஸ்லிம்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் தெரியுமா? முஹ்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ் இந்த இஹ்லாஸ், இந்த இஸ்லாத்தை இஹ்லாஸோடு வணங்கியவர்களாக அவர்கள் அந்த இஹ்லாஸ் எப்படிப்பட்டதாக இருக்க என்று சொன்னால், ஹனீஃப் என்று நாம் தமிழில் சொல்லாமல் அரபியில் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், ஹனீஃப் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால் தெளிவானது. அதாவது அந்த எந்த விஷயத்தோடு சேர்த்து புழங்கப்படுகிறதோ அந்த விஷயத்திலே புழங்குகிறான் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் வேண்டும் வேண்டும் தெரியுமா? ஹுனஃபா, ஹனீஃபுகளாக, சுத்தபத்தமாக, எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் தூய்மையாக அல்லாஹ்விடத்தில் வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்படி சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடிப்படையில் மட்டும்தான் ஸாலிக தீனுல் கையுமா, அது ஒரு உறுதியான மார்க்கத்தினுடைய அல்லாஹ் ஒரு மனித கொள்கை நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறான். பல நேரங்களிலே நீங்கள் பார்க்கலாம், ஒரு அசத்திய கொள்கை என்று ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் தென்பட்டு விடுகிறது. நான் செய்யக்கூடியது தவறுதான் என்று அவன் புரிந்து கொள்வான். புரியாமல் தவறில் இருப்பவர்கள் வேறு. ஆனால் புரிந்து கொண்ட பிறகு கூட பல நேரங்களில் மனிதர்கள் அதிலிருந்து மாறாமல் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்படியே வாய் திறந்து சொல்லுவாங்க, இது தப்பு தான், வேற என்ன பண்றது, இவ்வளவு காலமா இருந்துட்டேன், என்னோட கௌரவம் எல்லாம் இந்த கொள்கையில் தான் சேர்ந்திருக்கிறது, என்னால் விட்டு விட்டு வர முடியாது, என்னுடைய பிரச்சனை பெரியது என்று சகஜமாக ஒரு பாமரத்தனமாக மனிதர்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அந்த சிந்தனையை தான் ISLAM உடைக்கிறது. அப் அப்படி நினைக்கிற கருத்தே முதல்ல தப்பு தான். நான் ஒரு கொள்கையை தேர்வு செஞ்சுட்டேன், இது தவறுன்னு தெரிஞ்சாலும் நான் வரமாட்டேன், என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறோம் பாருங்களேன், அதுவே முதல்ல தவறு. இதை நீங்கள் எங்கிருந்து இந்த பாடத்தை படிக்கலாம் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அவர் உறுதியாக இருப்பதை விட பயணம் செய்யலாம். ஆனால் அந்த கொள்கை சரியானது என்று கண்டுபிடித்து அந்த சரியான கொள்கையில நீடித்திருப்பதற்கல்லவா, இது வந்து எல்லாத்தாலையும் முடிஞ்சிடாது. இதை எப்படி நீங்க பார்க்கலாம் என்று சொன்னால், அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அவர்களுடைய சமுதாயத்து மக்கள் தர்க்கம் செய்கிறார்கள். பல வழிகளில் அவங்களை எதிர்த்து கொடுத்து பார்த்தான், அடிச்சு பார்த்தான், நெருப்புக்கு போட்டு பார்த்தான், திட்டி பார்த்தான், ஒன்னும் நடக்கிற மாதிரி தெரியல. இப்ப கடைசியில் என்ன செய்யறான் தெரியுமா? சூரா அன்ஆம் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வஹாஜஹு கௌமு, இப்ராஹிம் நபியிடத்துல அவருடைய சமுதாயமே திரண்டு நின்று தர்க்கம் செய்கிறார்கள், பேசுறாங்க, கொள்கை தப்பு தான், நாங்க இருக்கிறது தான் சரி அப்படின்னு அவங்க பேசுறாங்க. பேசும்போது இப்ராஹிம் நபி என்ன சொல்ல தெரியுமா? அதெல்லாம் முடியாது, நான் என்று அவர்கள் பேசவில்லை. தெளிவாக ஒரு நேர்மையான கண்ணோட்டத்தோட சோதனை கவனிக்கணும். அவர் சொல்கிறார், என்கிட்ட வந்து தர்க்கம் அத்துஹாஜூனி ஃபில்லாஹ், அல்லாஹ்வை குறித்த அந்நிடத்துல நீங்கள் தர்க்கம் செய்கிறீர்கள். வகது ஹதான், அல்லாஹ் தான் எனக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். அல்லாஹ்வை வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை தெய்வம் என்று சொல்லக்கூடாது என்று என்னிடத்துல வந்து நீங்க வாதம் பண்றீங்களே, வக்கது ஹதான், எனக்கு இந்த நேர்வழியை காட்டியதே அல்லாஹ் தான்.
உனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நீ என்ன வேணாலும் பேசலாம். ஆனா எனக்கு அல்லாஹ் காப்பாத்தி இருக்கிறான், என்னை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழியில கடத்தி இருக்கிறான். ஊர்ல உள்ள யாருக்குமே கிடைக்காத நேர்வழி எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது வந்து நம்ம மிகப்பெரிய அளவுல போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். அதைத்தான் இப்ராஹிம் நபி புரிந்து சொல்லுகிறார். அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி இருக்கிறான், ஏன்ட்ட வந்து நீங்க வந்து சண்டை போடுறீங்களே. வலா அகாஃபு மா துஷ்ரிகூன பி, நீங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதை நான் பயப்பட மாட்டேன். அவர் தெளிவா அடிக்கிறார் பாருங்களேன். ஏன்ட்ட வந்து நீங்க அந்த கல்யாணத்துக்கு வாங்க, அதுக்கு வாங்க, இதுக்கு வாங்க, பாத்தியாக்கு வாங்க, இப்படிலாம் கூப்பிடுறீங்களே, கூப்பிடும் போது நான் எப்படி உங்க காரியத்தை ஏத்துக்கிற முடியும்? இப்படி கேட்பதற்கு பல நபர்கள் அஞ்சுகிறோம், பயப்படுகிறோம் அல்லவா? அப்படி பயப்படுவது நாம கொள்கையில நேர்மையாக இல்லை என்பதற்கு அளவுகோல் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. கேட்கும் போது நீ இணை கற்பிப்பதை நான் எதுக்கு பயப்படணும்? இல்ல ஐயஷா ரப்பி ஷையா, அல்லாஹ் நாடுனா எனக்கு ஏதாவது நடக்கும், உன்னுடைய கடவுள்களை நான் பயப்பட முடியாதுப்பா. வசா ரப்பி குல்ல ஷையின் இல்மா, என்னுடைய இறைவன் அனைத்து பொருட்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன், அல்லாஹுவை வணங்குகிறேன், உன்னுடைய கடவுள்களையும் சேர்த்து அல்லாஹ் அறிந்திருக்கிறான், அதனால் உன்னுடைய கடவுள்களை நான் வந்து வணங்க மாட்டேன், கடவுள்களை பயப்பட மாட்டேன். அடுத்து அவர் சொல்றார் பாருங்க, அதான் முக்கியம். வ கைஃப அகாஃபு மா அஷ்ரக்தும் வலா தகாஃபுன், அதாவது நீங்க இணை கற்பிக்கிற கடவுள்களை பயப்படணும்னு என்னைய சொல்றீங்களே, வலா தகாஃபூன அன்னக்கும் அஷ்ரக்தும் பில்லா, ஆனா அல்லாஹ்வை நீங்க பயப்படுறது கிடையாது. கரெக்டா கேக்குறாங்க. நீ இணை கற்பிக்கிற அந்த கடவுள் அது வந்து கற்பனை தான், இதான் உண்மை. எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்தை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இது தவறு என்று சொல்கிறதோ அதற்கு எந்த சக்தியும் இல்லை என்பதுதான் யதார்த்தம். இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையவே கிடையாது. சூனியத்தை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் தவறு என்று சொல்கிறதா, அதற்கு சக்தி இல்லை என்று பொருள். சிலைகள் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் அந்த கோட்பாடை தவறு என்று சொல்கிறதா, அதற்கு சக்தி இல்லை என்று பொருள். இதை நம்ம சொல்லல, அல்லாஹ் சூரா நிசாவிலே சொல்கிறான், ஒமை யுஷ்ரிக் பில்லாஹ், யார் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறானோ ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா, அவன் தெளிவான கற்பனையை தான் கட்டுகிறானே ஒழிய அதுல துளியளவு உண்மை கிடையாது. சூனியத்திற்கு சக்தி இல்லை, அது தவறு என்று மார்க்கம் சொல்கிறதா, அது கற்பனை. சிலையை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் தவறு என்று சொல்கிறதா, அதற்கு சக்தி இருக்கும் என்று நம்புவது கற்பனை தான். இது ஒரு நுணுக்கமான உண்மை. ஆனா என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த சக்தி இருக்கிறது என்று நம்புகிறார்கள் இல்லையா, அவர்கள் ஒரு கற்பனையை கட்டி வைத்துக் கொண்டு இந்த கற்பனை தான் உண்மை என்று நினைக்கிறார்கள். அது ஒரு தப்பான கோட்பாடு. அததான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைக்கிறாங்க. அல்லாஹுவ நீ பயப்பட மாட்ட, உன் கடவுளை நான் பயப்படணுமா?
ஃபரீகைன், இரண்டு குழுவினர்களாக நாம் இருக்கிறோம். நீ இணை கற்பிக்கிற தெய்வத்தை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறாய், நான் அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன், பார்த்துக் கொள்வோம். இரண்டு குழுவினர்களில் அஹக்குபில் அமுன், அல்லாஹினுடைய பாதுகாப்பிற்கு யார் தகுதியானவர்கள் என்று பார்ப்போம், அல்லாஹுவிடத்திலே அந்த முடிவு இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். அப்போ இவ்வளவு தூரம் ஃபைட் பண்றாங்கங்க. ஃபைட் பண்ணி பார்க்கும்போது கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதை விட நேர்மையாக இருந்திருக்கிறார்கள். விட்டே கொடுக்கலையே, ஒரு இடத்துல விட்டு கொடுத்தாங்களா? சரி, நம்முடைய அண்ணன் வீடு தானே, கொஞ்சம் சப்சைட் ஆயிக்குவோம், கீழ்ப்படிந்து போயிடுவோம், விட்டே கொடுக்கலையே. நம்முடைய மாமா தானே, மச்சான் தானே, இறங்கவே இல்லை கடைசி வரை. அதாவது உறுதியாக இருப்பதற்கும் பிடிவாதமாக இருப்பதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கிறது. ஒரு மனிதன் தவறு செய்கிறான், அந்த தவறுல ஊரே திரண்டு அவனுக்கு புத்தி சொல்றாங்க, கேட்க மாட்டான். இதுக்கு பேர் பிடிவாதம். ஒரு மனுஷன் நல்ல விஷயத்துல நல்ல கவனமா இருக்கிறான், உறுதியா இருக்கிறான், ஊரே திரண்டு அவனை வந்து அதை விட்டு வெளியே கொண்டு வரணும்னு பாக்குறாங்க, வரமாட்டான். இதுக்கு பேர் உறுதி. நல்ல விஷயத்துல நீங்கள் ஆழமாக ஸ்திரத்தன்மையோடு இருந்தால் அது உறுதி என்று நாம் பார்க்க முடியுது. ஒரு தீய விஷயத்துல ஒரு மனிதன் அவன் மிகப்பெரிய அளவுல அதுல ஆழமா இருந்தான்னு சொன்னா அதுக்கு பேர் தான் பிடிவாதம். அப்போ ஒரு மனிதன் என்ன நினைக்க கூடாதுன்னு சொன்னா, நாம ஒரு நல்ல கொள்கை ஏற்றுக்கொண்டு இதுல உறுதியாக இருக்கும் போது நம்மள போய் பிடிவாதக்காரன் பேர் எடுத்துருவோமே, பிடிவாதக்காரன் சொல்லிடுவாங்களே என்று நினைக்கிறோம் அல்லவா? அந்த கருத்தே முதல்ல தப்பு. இதை சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்லுகிறான், அல்லதீன ஆமனு வலம் எல்பிசு ஈமானஹும், யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு பிதுல்மின் அநியாயத்தை கலக்காமல் இருக்கிறாரோ. அல்லாஹ் ஒருவன் என்று ஈமான் கொண்டு விட்டோம், அதற்கு பிறகு நான் இணை கற்பிக்க மாட்டேன். அல்லாஹ் ஒருவன் என்று நான் ஈமான் கொண்டு விட்டேன், அதற்கு பிறகு அவனுடைய அந்த கொள்கைக்கு விரோதமாக நடக்க மாட்டேன் என்று ஒரு மனிதன் இருந்தானே ஆனால் உலாயிக லஹுமுல் அமுன், அவன்தான் அல்லாஹினுடைய பாதுகாப்புக்குரியவன். அவர்களுக்குத்தான் இறைவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது, அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இதை நீங்க சகஜமா வாழ்க்கையில பார்க்கலாம். அதாவது இன்னைக்கும் பல மனிதர்களை பார்க்கிறோம். ஒரு இளைஞன் தான் ஒரு கிராமத்துல இருக்கான். அந்த இளைஞன் எப்படி இருக்கிறான் தெரியுமா? அந்த ஊர்ல உள்ள அனைத்து நபர்களுமே ஏதாவது திருமணம் என்று வைத்துக் கொண்டால் முதல் ஆளாக நின்று கை நனைப்பதற்கு செல்கிறார்கள். எல்லாரும் ஆண்கள் பெண்கள் பெரியவங்க சின்னவங்க எல்லா மனிதர்களும் போறாங்கங்க. போகும்போது ஒரே ஒரு ஆள் இருக்கிறார், ஏகத்துவ கொள்கை சரியாக விளங்கிய நபர், அந்த கொள்கையில் நேர்மையாக இருக்கிறார். அந்த ஒரு மனிதன் மட்டும் ஊர்ல உள்ள எல்லாரும் புது தன்முனை உடுத்திட்டு அந்த திருமணத்துக்கு போய் நிற்கும் போது இவன் மட்டும் சர்வ சாதாரணமாக அந்த இடத்தை கடந்து செல்கிறான். திருமணத்திற்கு அவன் செல்லவில்லை.
காரணம் என்ன? எனக்கு அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு எனக்கு ஒத்து வராது என்கிற ஒரு மனித பிணக்குகள் கிடையாது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சி மார்க்கத்தினுடைய அந்த எல்லையை கடந்து விட்டது. மார்க்கம் வந்து ஒரு பவுண்டரி லைன் போட்டு வச்சிருக்குங்க, இதை கடந்து வெளியே போக கூடாது என்று போட்டு வைத்திருக்கிறது. அதை கடந்து அவங்க போயிட்டாங்க. அதுல அனாச்சாரங்கள், அட்ராசிட்டி எல்லாம் நடக்கிறது, எனக்கு விருப்பம் கிடையாதுங்க, நான் கலந்துக்கிற கிடையாதுன்னு சொல்லி அந்த பையன் அதுல கலந்துக்கிற கிடையாது, சாதாரணமா அந்த பகுதியை கடந்து போறான். சரியா? இது மாதிரி ஊர்ல உள்ள எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, காது குத்தா இருந்தாலும் சரி, வேற என்னதான் இருக்கு எல்லாத்தையும் சமுதாயத்துல செய்யத்தான் செய்யறாங்க. எதை செஞ்சாலும் கூட எதுலையும் அந்த பையன் கலந்துக்கிறது கிடையாது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த ஊர்ல உள்ள ஒருத்தர் கூட இவனை கையை நீட்டி இவன் தப்பானவன் சொன்னது கிடையாது. சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இவன் யாருக்கும் வந்து கீழ்ப்படியவே கிடையாதுங்க. ஊ வீடு தேடி வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க, வாப்பா உனக்கு தான் நாங்க இவ்வளவு தூரம் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. போக மாட்டான், எந்த நிகழ்ச்சிகள்லையும் கலந்துக்கிற மாட்டாங்க, என் கொள்கையில அது கிடையாது, மார்க்கத்துக்கு உட்பட்டு நடந்தா நான் முதலா வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட் உள்ள ஆளு. யாருக்கும் இவன் கட்டுப்பட்டது கிடையாது, யார் சொல்லியும் கேட்டது கிடையாது. ஆனா ஊர்ல உள்ள ஒரு ஆள் கூட இவனை கையை நீட்டி இவன் எப்படி இருக்கான், இவனை திருத்த முடியாதுப்பா அப்படி ஒருத்தர் கூட சொன்னது கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னா, அதுதான் இப்ராஹிம் நபியினுடைய கொள்கையிலிருந்து நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வ தில்க ஹுஜ்ஜத்துனா ஆத்தைனாஹா இப்ராஹிம் அலா கௌமி. இந்த கொள்கை நேர்மை இருக்கு இல்லையா, இந்த நேர்மை என்பதுதான் இப்ராஹிம் நபிக்கு அவருடைய சமுதாயத்திடமிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஆதாரமாக நாம் கொடுத்திருந்தோம். இதனாலதான் அவங்கள பேச முடியல. இப்ராஹிம் நபிட்ட வந்து சண்டை போட்டான், அவங்கள அடிச்சான், என்னென்னமோ செஞ்சு பார்த்தான். ஆனா இப்ராஹிம் நபி தப்பானவங்கன்னு அவன் ஏதாவது ஒரு வார்த்தை கை நீட்டி பேசினானா? பேச முடியல. இவர் ஏன் இப்படி பண்றாரு, இவர் ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி அவர்களை ஏதாவது தரக்குறைவா திட்டுனானா? திட்ட முடியல. காரணம் என்ன? அதான் தமிழ்ல ஒரு தத்துவம் சொல்வார்கள், நீங்கள் ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையில நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய எதிரி கூட உங்களை மதிப்பான். இது ஒரு விஷயம். அதே உல்டாவாக இருக்கிறது. நாம் ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையில உண்மையாளர்களாக இல்லை என்று சொன்னால் நம்மோடு உள்ளவர்களே நம்மை மதிக்க மாட்டார்கள். இதான் உண்மை. அப்போ நான் என்ன செய்யறேன், மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுகிறேன். சொல்லிவிட்டு நானே மார்க்கம் தடுத்த காரியங்களை கலந்து கொண்டேன் என்று சொன்னால் என்னோடு உள்ளவர்களே என்னை பார்ப்பார்கள், நீ என்ன பேசுறான், ஆனா முதல்ல வந்து உட்கார்ந்து கூப்பிட்டா வந்துருவான்ப்பா, மார்க்கத்திற்கு மாற்றமான நிகழ்வுகளா பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க போல என்று சர்வசாதாரணமாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் நாம வந்து என்ன காரியமாக இருந்தாலும் சரி, மார்க்கம் தடுத்தால் என்னை விட்டு விடுங்கள், தயவு செய்து எதுவும் நீங்கள் சங்கடப்பட்டுக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி உடைத்து சொல்லி நம்ம அதிலிருந்து விலகி கொண்டோம் என்று சொன்னால் நம் மீது சங்கடப்படுவார்கள், நம் மீது வருத்தப்படுவார்கள். உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நம்மை தவறானவனாக எண்ண மாட்டார்கள். அப்படியே அந்த நிகழ்வு நடக்கிறது. ஊரில் உள்ள அனைத்து நபர்களும் ஒரு நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு நபர் மட்டும் அதுல கலந்து கொள்ளாமல் நிற்கும் போது அங்கு இரண்டு நபர்கள் பேசுகிறார்கள்.
இவன் ஏன் எதுக்குமே வரமாட்டான்? அப்ப இன்னொரு ஆள் சொல்றாருங்க, இல்ல அப்படி கிடையாது, இவர் ஒரு கொள்கையில இருக்கிறாரு, இந்த கொள்கையில இருக்கிற ஆள் அவர் கொள்கையில சரியாதானே இருக்காரு, நமக்காக ஏன் அவருக்கு தீமையான விஷயத்துல வந்து கலந்துக்கணும்? இந்த பேச்சை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இதைத்தான் நம்ம சொல்லுகிறோம், உறுதி என்பதை விட அதுல நமக்கு வந்து நேர்மை இருக்க வேண்டும். இந்த கான்செப்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் யூதர்கள். அதாவது எப்படியெல்லாம் நேர்மை இல்லாத மக்கள் இருப்பாங்க நீங்க தேடி பிடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூதர்களை நீங்க பார்க்கலாம். அதுல சஹீஹ் புகாரியில வரக்கூடிய ஒரு hadees, அந்த ஹதீஸ நீங்க பார்க்கலாம். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள். அவர்கள் வந்த செய்தி மதீனா முழுக்க காட்டு தீயாய் பரவி கொண்டிருக்கிறது. அதுல அப்துல்லாஹ் பின் சலாம் என்கிற ஒரு மனிதர், இவர் வந்து யூதர் தான். யூத மதத்துல உள்ள மிகப்பெரிய பாதிரியார். யூத மதத்துல உள்ள எல்லாத்தையும் இவர் வந்து படித்தவர். கிறிஸ்துவ மதத்துல உள்ளதையும் இவர் வந்து படித்திருக்கிறார். இவருக்கு வந்து யாரும் சொல்லி கொடுத்து தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ரசுல்லா வர்றாங்க இல்லைங்க, வந்த உடனே இவருக்கு ரசுல்லா வந்துட்டாங்கன்ற செய்தி தெரிஞ்சிருச்சு. உடனடியாக நேர் அல்லாஹுடைய தூதரிடம் சென்று விடுகிறார். சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறார். அதாவது இன்னி சாயிலுக அன் சலாஸ், உங்களிடத்துல நான் மூணு விஷயத்தை பத்தி கேட்கிறேன். அந்த மூணு விஷயம் என்பது லா யஅலமுஹுன்ன இல்லா நபி, அது கண்டிப்பா நபிக்கு மட்டும்தான் தெரியும். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். நீங்க நபின்னு வேற சொல்றீங்க, நீங்க நபியா இருந்தா நிச்சயம் ஆன்சர் பண்ணுவீங்க. நபியை தவிர வேற யாருக்கும் இதை ஆன்சர் பண்ண முடியாது. இவர் வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்கிறார். தெரியாம ஒண்ணு ஒரு வந்து என்ன இருக்குன்னு தெரியலையேன்னு அப்படி போய் கேட்கலங்க. இவருக்கு தெரியும், டெஸ்ட் பண்றார். ஒண்ணுதான். கேட்கும் போது அவர் என்னென்ன கேட்கிறாருன்னு சொன்னா, ஒம் மா அவ்வளு அஷ்ராத்தி சாஆ, கியாமத்து நாள் வருது இல்லையா, அந்த கியாமத்து நாளுக்குரிய அடையாளங்கள் என்ன, துவக்க அடையாளங்கள், இத சொல்லுங்க. ஒமா அவ்வளு துவாமின் யஅகுலுஹு அஹ்லுல் ஜன்னா, சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல உணவு கொடுப்பான். அந்த உணவிலேயே முதலில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உணவு எது? ரெண்டாவது கேள்வி. மூணாவது அவர் கேட்கிறார், அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அது தாயினுடைய சாயலிலும் சில நேரம் இருக்கிறது, தந்தையினுடைய சாயலிலும் இருக்கிறது. இது ரெண்டுக்கும் என்ன காரணம்? இது மூணாவது கேள்வி. இவர் கேட்ட அந்த மூணு விஷயம் வந்து விட்டடிக்கலாம் முடியாது. இந்த அதுவா இருக்கும் இதுவா இருக்கும் இப்படி எல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நிற்கிறார். அந்த அவர் இப்படி சொல்லும் போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவருக்கு உடனடியாக பதில் சொல்லுகிறார்கள், அஹ்பரணி பிஹி ஜிப்ரில் ஆனிஃபன், இப்பதானே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து எனக்கு இதை பதில சொல்லிட்டு போனாங்க, நீங்க வந்து இப்ப கேக்குறீங்க. இப்பதான் ஆனிஃபன் என்று சொன்னால் தற்போதுதான், ரொம்ப லேட்டா கூட கிடையாது, நேற்று சொன்னாங்க இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க அப்படி கூட சொல்லல, இப்பதான் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிட்டு போனாங்க. உடனே அப்துல்லாஹ் பின் சலாம் சொல்லுகிறார், என்னது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களா? தாக்க அதுவுல் யஹூத், அவரை யூதர்கள் வந்து மிகப்பெரிய எதிரியாக அல்லவா பார்க்கிறார்கள். ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து யூதர்களுக்கு கேட்டாலே பிடிக்காது, அவங்கள்ட்ட ஒரு தப்பான கருத்து இருக்கிறது. ஈசா நபி பிறந்தாங்க இல்லையா, அதை குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது ஒரு அவதூறான கருத்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு ஒழுக்கக்கேடான கருத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்க வந்து விரோதியா பாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க. ஆமா. அடுத்து அல்லாஹுடைய தூதர் அந்த மூணு கேள்விக்கும் பதிலை சொல்லுகிறார்கள். அவ்வளவு அஷ்ராத்தி சா, கியாமத் நாளினுடைய முதல் அடையாளம் என்ன தெரியுமா? ஃபனார், ஒரு நெருப்பு. தஹ்ஷுருஹும் மினல் மஷ்ரிக் இலல் மக்ரிப், அது மனிதர்களை கிழக்கிலிருந்து ஒன்று கூட்டி அப்படியே மேற்கு திசையின் பக்கம் கொண்டு செல்லும். கியாமத் நாளுக்கு நிறைய அடையாளங்கள் இருக்குங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. முக்கியமான அடையாளம் எது என்று கேட்கும் போதுதான் அவங்க சொல்றாங்க, முதன்மையான அடையாளம் கிழக்கு பகுதியிலிருந்து நெருப்பு தோன்றி மேற்கு நோக்கி வரும், இடையில உள்ள மனிதர்கள் அனைவருமே அப்படி ஒன்று திரட்டப்பட்டு அப்படியே கொண்டு வந்து கார்னர் பண்ண மாதிரி கொண்டு வந்து அந்த நெருப்பு நிறுத்திரும் என்று சொல்கிறார்கள். ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்றாங்க, சொர்க்கவாசிகளின் முதல் உணவு எது தெரியுமா? ஃபஸியாதத்து கபிதிஹூத், அதாவது மீனுடைய ஈரலின் துண்டு பகுதி. நம்ம சாப்பிடுற மாதிரி மீன் ஈரல் துண்டு கிடையாதுங்க. சொர்க்கத்துல உள்ள அந்த சாப்பாடு என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய அளவுல அதை வந்து ரம்மியமா கொடுத்திருப்பான். அதை நம்ம வந்து கற்பனை செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா மீனுடைய அந்த ஈரல் துண்டு பகுதி இது. மூணாவது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இது ரொம்ப நுட்பமான விஷயம். வ அம்மல் வலத், ஒரு குழந்தை பிறக்கிறது, ஃபைதா சபக மா ஒரு ரஜுலி மா அல் இம்ரா, அதாவது ஒரு பெண்ணுடைய நீரை ஆணுடைய நீர் மிகைத்து விட்டது என்று சொன்னார். அது கர்ப்பம் தரிக்கிற வேளையில் அந்த அணுக்கள் சேரக்கூடிய நேரத்தில் பெண்ணை ஆணுடைய அந்த நீர் மிகைத்து விட்டது என்று சொன்னால் நசால் வலத், ஒரு குழந்தை ஆணுடைய அந்த தோற்றத்தில் அப்படியே வந்து விழுகிறது ரசூல்லா சொல்றாங்க. அதே நேரத்துல ஒரு பெண்ணுடைய நீர் ஆணுடைய நீரை மிகைத்து விட்டது என்று சொன்னால் நசாத்தில் வலத், அந்த குழந்தை பெண்ணுடைய தோற்றத்தில் வந்து விழுகிறது. இது இன்னைக்கு வந்து யூஸ்வலா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பெரிய மேட்டர் தெரியாது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு தெளிவா விளக்கமா குழந்தைக்கு புரியுற மாதிரி அப்படி எல்லாம் யாரும் சொல்றதுக்கு ஆள் கிடையாது நபியை தவிர. இது மூணையும் சொல்லிட்டாங்க ரசூலுல்லா. சொன்ன உடனே அந்த அப்துல்லாஹ் பின் சலாம் சொல்லுகிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். வன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்றும் நான் ஷஹாதத்து கூறுகிறேன்.
இதுதான் கொள்கையில நேர்மை என்பதற்கான பொருள். இவர் இவ்வளவு காலம் வந்து ஒரு கொள்கையில பயணிச்சுட்டு இருக்கிறார். அந்த கொள்கை தவறு என்று தெரிந்து விட்டது. அந்த கொள்கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு மனிதர் வந்து விட்டார். அவர் பேர் முகம்மது. அவரை வந்து நம்ம கண்மூடி ஏத்துக்கல, கேள்வி கேட்கிறோம், அவர் சரியான பதிலை கொடுத்து விட்டார். இப்ப இவரை ஏற்றுக்கொள்வதுதான் பொருத்தமானது, நேர்மையானது. ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கிட்ட பிறகுங்க அல்லாஹுடைய தூதர்கிட்ட அவர் வந்து சஸ்பென்ஸா ஒரு செய்தியை சொல்றார் பாருங்க. இதுதான் ஒரு மனுஷன் கொள்கையில நேர்மையா இருக்கானா அல்லது நேர்மை இல்லாம இருக்கிறானா என்பதற்கான அளவுகோல். அவங்க யூத சமுதாயத்தை அழைக்க சொல்றாங்க அப்துல்லாஹ் பின் சலாம் அவர்கள். அவங்க எல்லாம் வந்துட்டான். வந்துட்டு ரசூல்லாட்ட அப்துல்லாஹ் பின் சலாம் சொல்றாங்க, யார சொல்லலாம், அல்லாஹுடைய தூதரே, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன், இது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் ஏற்றுக்கொண்ட செய்தியை என்னுடைய யூத சமுதாயத்திடம் நீங்கள் சொல்லாதீங்க. ஏன் சொல்லக்கூடாதுன்னா, கௌமுன் புகுத்துன், அவர்கள் வந்து ஒரு பொய் புரையோடி போன சமுதாயம். அதாவதுங்க, ஒரு ஊர்ல பத்து பேர் பொய் பேசுறவனா இருந்தா பிரச்சனை இல்லை, ஊரே பொய் பேசுனா யார்கிட்ட போய் என்ன விஷயத்த சொல்றது, எதை சொன்னாலும் மாறி மாறி போயிடும், பயப்படுவோம் பாத்துட்டீங்களா? அந்த மாதிரி சில ஏரியாக்களுக்குள்ள போனாலே பயமா இருக்கும், யாரை பார்த்தாலும் பயமா இருக்கும், ஏதாவது பண்ணிட்டு விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யூதர்கள் எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க யூதர்கள் அனைவருமே ஒரு ஓரியன்டல், அதாவது ஒருங்கிணைந்து அவர்கள் அனைவருமே பொய் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் தான். எந்த நேரத்துல வேணா எப்படி வேணா பல்ட்டி அடிப்பான். அதை சொல்லிட்டு தான் இவங்க அப்துல்லா பின் சலாம் சொல்றாங்க, கூப்பிட்டு என்னை பத்தி எப்படிப்பட்ட ஆள் நீங்க விசாரிச்சு பாருங்களேன். ரசூல்லா கேட்கிறாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு சொல்லலைங்க, சும்மா கேட்கிறாங்க. ஐயூ ரஜுலின் ஃபீக்கும் அப்துல்லா பின் சலாம், உங்கள அப்துல்லா பின் சலாம் எப்படிப்பட்ட ஆளுப்பா, என்ன மாதிரி ஆளு? உடனே வாயார புகழுகிறார்கள் யூதர்கள், ஹைருனா, எங்கள்ல நல்ல மனுஷன், வபுனு ஹைரினா, எங்கள்ல நல்ல மனுஷனுடைய பையன். அவர் மட்டும் கிடையாது, அவரும் நல்ல மனுஷன், அவங்களுடைய தகப்பனாரும் நல்ல மனுஷன் தான். வ அஃலலுனா, எங்கள்ல மிகச் சிறந்த மனிதன், வபுனு அஃலலினா, எங்களில் சிறந்த மனிதருக்கு மகன். பாராட்டிட்டானா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அப்துல்லாஹ் பின் சலாம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை ரசூல்லா அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்துல்லாஹ் பின் சலாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அது குறித்து உங்களுடைய நிலை என்ன? அப்ப என்னப்பா சொல்லுவீங்க? உடனே அந்த யூதர்கள் சொல்றான் பாருங்க, ஆதஹுல்லாஹு மின் தாலிக், என்னது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரா, அதுல இருந்து அல்லாஹ் அவரை காப்பாத்தட்டும். நாம சொல்லுவோமா இல்லையா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுவோம் இல்லைங்க. அது மாதிரி இஸ்லாத்துல இருந்து அல்லாஹ் அவரை காப்பாத்தட்டும் அப்படின்னு அவன் அவ்வளவு பகிரங்கமாக அவ்வளவு புரையோடி போய் சொல்றான். மீண்டும் ரசூல்லா கேக்குறாங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? மீண்டும் சொல்றான், அல்லாஹ் அவரை காப்பாத்தணும். சொல்லிட்டே இருக்கும்போதுதான் அந்த நேரத்துல அப்துல்லாஹ் பின் சலாம் வெளியே வந்து சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று பகிரங்கமாக சாட்சி கூறுகிறேன். இதோ இந்த முகமது நபி, இந்த முகமது நபி தான் அல்லாஹுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் சொல்லுகிறார். சொன்ன உடனே அப்படியே தலைகீழா மாறுறான் பாருங்க. மாறி அவன் சொல்றாங்க, ஷர்ருனா, எங்களே ரொம்ப மோசமான ஆள் இவர் தான்ப்பா.
அப்படியே ஒரு நொடி பொழுதுல இவர் கொள்கை தப்பா சரியா, உண்மையை தான் சொல்றாரா சும்மா பேசுறாரா, எதுவுமே கிடையாது. எங்கள்ல ரொம்ப கெட்ட ஆள் இவர் தான், வபுனு ஷர்ரினா, எங்கள்ல ரொம்ப மோசமான ஒரு இவர் தான் என்று சொல்லி வத்தனக்கசு, அப்படியே தலைகீழாக அவர்கள் மாறி போய்விட்டார்கள். அப்பதான் அப்துல்லாஹ் பின் சலாம் சொல்றாங்க, ஹாதா அல்லாஹுடைய தூதரை பாருங்கள், குன்த அகாஃபியா ரசூலுல்லாஹ், இதை தானே நான் பயந்தேன், உங்கள்ட்ட முன்னாடியே சொன்னேனா இல்லையா, நீங்க சொல்லாம இப்படி கேட்டீங்கன்னா என்னென்ன நாடக இவங்க டிராமா பண்ணுவாங்கன்னு பாருங்களேன் என்று அவங்க முன்னாடியே சொல்லிட்டு இதை வந்து செஞ்சு காட்டுறாங்க. அதே மாதிரியே நடக்கிறது. அப்போ நாம ரெண்டு நபர்களை பார்க்கிறோம், யூத சமுதாயத்தையும் பார்க்கிறோம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்க்கிறோம். ஒரு கொள்கை சரி என்று தெரிகிறது, அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதிலிருந்து நம்ம வந்து தடம் புரளுகிறோம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு யூத சிந்தனை தான். கொள்கையில உறுதியாக இருப்பதை விட தப்பு தான் இருந்தாலும் நான் இதுலதான் இருப்பேன் என்று இருப்பது உறுதி. ஆனால் அதை விட நான் இந்த கொள்கை தவறு என்று தெரிந்து இதிலிருந்து நான் விலகுகிறேன், சரியான கொள்கையில் நான் பயணிக்கிறேன் என்று அந்த நுணுக்கமான விஷயம் என்பது கொள்கையினுடைய நேர்மை என்பதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற அனைத்து நபிமார்களை விடவும், மற்ற எந்த நபிமார் மற்ற நல்லடியார்களை விடவும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறான் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம், வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் ஒரு பொழுதும் இணை வைப்பவராக இருந்தது கிடையாது. ஹனீஃபன், தெளிந்த கொள்கை உள்ளவராக, கொள்கையில் நேர்மை உள்ளவராக இருந்தார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு யூதர்களும் பல தனி மனிதர்களும் உதாரணமாக இருக்கிறார்கள். எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிந்த உதாரணமாக இருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு முன்மாதிரியாக கொடுத்திருக்கிறார். எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஏகத்துவத்தில் இஸ்லாத்தில் கடைசி வரை உறுதியாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் நேர்மையோடு வாழ்ந்து நம்மை போன்று இன்ன பிற மக்களும் பார்த்து இந்த ஏகத்துவத்தை, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்வாய்ப்பினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, கடந்த மூன்று ஆண்டுகளிலே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு நாடுகளில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கையிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அதே போல ஆப்கானிஸ்தானிலும் நடைபெற்றிருக்கிறது, அதே போல இன்றைக்கு வந்து வங்காளதேசத்துல ஏற்பட்டிருக்கிறது, பர்மாவிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இப்ப இது அனைத்துமே சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான். இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு புள்ளியில் தான் சந்திக்கிறது. அது என்னவென்றால், நாட்டு மக்களின் மீது அளவு கடந்த அடக்குமுறைகள், அது எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, நேரடியாக வந்தாலும் சரி அல்லது மறைமுகமாக வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அந்த பிரச்சனை என்பது பூதாகரமாக மாறி முற்றி வெடித்து கடைசியில அது யார் அந்த பிரச்சனையின் மீது குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராகவே மாறிவிடும் என்பதுதான் இன்றைக்கு இந்த செய்திகள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். இதை ஏன் தற்பொழுது நம்ம சொல்லுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய நாட்டில் நடக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய உதவியோடு நடக்கக்கூடிய திகிடுத்தங்கள் இது அனைத்துமே வந்து சில விஷயங்கள் மனிதர்களை, சாமானியர்களை பாதிக்கிறது என்று நம்ம நினைக்கிறோம். சில விஷயங்கள் வந்து பாதிக்காது, அது ஏதோ படிச்சவங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கக்கூடிய செய்தியில ஒண்ணுதான் இந்த பங்கு சந்தையில நடக்கக்கூடிய சூதாட்டங்கள், அதில் நடக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகளினுடைய சேட்டை. இப்ப இதுல என்ன நடக்கிறது என்று கேட்டால், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால ஹிண்டன்பர்க் என்கிற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம், இவர்கள் வந்து பங்கு சந்தையில பங்குகளை வாங்கி முதலீடும் செய்கிறார்கள், அது குறித்து சில ஆய்வுகளையும் செய்கிறார்கள். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டிருக்கிறார்கள். இவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் அதானியினுடைய அந்த நிறுவனத்தை குறித்து அவர் நிறுவனத்துல எப்படியெல்லாம் போர்ஜரி நடந்திருக்கிறது என்பதை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கும் விதமாக பெரிய அளவுல அவர்கள் செய்திகளை எடுத்து வெளியே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வருடம் ஒரு செய்தியை தேர்தலுக்கு முன்பு போட்டார்கள். இப்ப இரண்டாவது ஆய்வு அறிக்கையை அவன் கொடுத்திருக்கிறான். இதை கொடுக்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னு சொன்னா, ஏதோ ஷேர் மார்க்கெட்டுங்க ஷேர் மார்க்கெட்டுங்கிறாங்க, அதுங்கிறாங்க இதுங்கிறாங்க, டஸ்ட் புஷ் இங்கிலீஷ்ல பேசுறாங்க, சாமானிய மக்களை இது பாதிக்காதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? நல்ல சாமானிய மக்களை இதுதான் பாதிக்கும். ஏன்னு கேளுங்க, அதாவதுங்க இந்த அதானி என்கிற ஒரு தனி நபர் இவர் செய்யக்கூடிய ஊழலினால் கடந்த ஆட்சியில தமிழகத்தினுடைய மாநில ஆட்சியில ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மிக